தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா பந்தநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அரசடி கிராமத்தில் டிரைவர் தொழில் செய்து வருகிற தங்கராசு மகள், இரண்டாவது மகள் தர்ஷினி என்கின்ற பொண்ணு, தர்ஷிகா என்கின்ற பொண்ணு 7ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அதுக்கு சாதாரணமாக தலைவலிக்குது, ஜுரம்னு சொல்லி பந்தநல்லூர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க. பார்த்து முடித்த பிறகு மறுநாள் காலையில் அதே கண்டினியூ ஆச்சு. திரும்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மயிலாடுதுறை ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. மயிலாடுதுறை ஜிஹெச்சில் ஒரு நாள் வச்சுருந்து பார்க்குறாங்க. மயிலாடுதுறை ஜிஹெச்சில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர் மெடிக்கலுக்கு அனுப்புகிறாங்க. மெடிக்கலுக்கு அனுப்பின பிறகு அங்கே ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க. நேற்று நைட்டு இறந்து போச்சு. நேற்று காலையில் 8:30 to 9 மணிக்குள்ளே அங்கே அந்த பாப்பாவை 108 அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பேசி முடிவெடுத்து திரும்ப நம்ம இந்து முறைப்படி என்னவோ அதை நாங்கள் அந்த குழி வெட்டி எல்லாம் அதை அடக்கம் பண்ணோம். அந்த 1 to 1:30 1 மணிக்கு மேலே அடக்கம் பண்ணிவிட்டு நாங்கள் உடன்பால் தெளித்தோம். அந்த பால் தெளிக்கிறது என்ன சம்பிரதாயமோ எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப எல்லாம் போயிட்டோம். போன பிறகு மறுபடியும் என்னடான்னா காலையில் சாதாரணமாக இந்த கிராமத்தில் எல்லாருமே இந்த ஆத்தங்கரைக்கு தான் வருவாங்க. அப்படி வர்றபோது ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, என்ன நீங்கள் குழியை மூடாமலே வந்துட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. எங்கள் கிராமத்தாரெல்லாம் அந்த பக்கத்தில் டீ கடைக்கு டீ சாப்பிட வருவாங்க. அப்படிலாம் இல்லைங்களே, நாங்கள் என்ன இப்போ பால் தெளிச்சிட்டு வந்தோம், எப்படியா மூடாத வருவோம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட பிறகு தான் எல்லோரும் வந்தோம். வந்து பார்க்குறோம். பார்க்குற போது கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 3.5 அடி ஆழம் தோண்டி இருக்குது. இது கையால் தோண்டினதில்லை, மம்முட்டியால் தான் வெட்டியிருக்காங்க. அந்த கை வச்ச இடம், கால் வச்ச இடம் எல்லாம் அப்படியே இருக்குது. அந்த பிளாச்சி அந்த களையத்தெல்லாம் வெளில தூக்கி போட்டிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் தெரியுது. அதில் பாடி இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம். உடனே நாங்கள் பந்தவலூர் காவல் நிலைய எஸ்பி கிட்ட பேசினோம். அவர் உடனே வந்தார். வந்து பார்த்துட்டு போலீஸுக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லியிருக்கேன், வந்துடுவாங்கன்னு சொன்னார். அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெவன்யூ வந்தாங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் வந்து ரெவன்யூ வந்திருக்கு, அவங்க முன்னிலையில் நீங்கள் பாடி இருக்கா இல்லையான்னு எடுத்து பாருங்கள், இல்லைன்னு சொன்னால் ரெவன்யூ எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, இருந்தால் நீங்கள் என்னவோ அந்த இது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கிராமத்தில் உள்ளவங்க, பக்கத்து பக்கத்து கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே உறவினர்கள் அத்தனை பேருமே வந்து இப்போ காத்துக்கிட்டு நிற்கிறோம். இப்போ முடிஞ்ச பிறகு நாங்கள் என்ன இப்போ எடுத்த பிறகு சொல்கிறோம் என்ன செய்தின்னு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.